இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. கட்சியின் செயலாளர் டாக்டர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சண்முகம் குகதாசன், தவராசா கலையரசன், இரா சாணக்கியன், சி வி கே சிவஞானம், ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இன்றைய கூட்டம் நிறைவில் இன்றைய கூட்டத்தின் நிறைவில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது. நாங்கள் ஒரு முடிவும் எடுத்திருக்காத நிலையிலே எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் சுதந்திரமாக ஆதரவாகவும் எதிராகவும் பல கருத்துக்கள் சொல்லிக்கொண்டேதான் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் மத்திய செயற்குழுவாக கட்சியின் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இதற்கு முன்னர் நிகழ்ந்த விடயங்கள் சம்பந்தமாக திரு பாவன அரியநேந்திரனிடத்திலே மட்டும்தான் நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கிறோமே தவிர மற்றவர்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இன்று எடுத்த தீர்மானம் தொடர்பில் தனக்கு தெரியாது என அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவிக்கின்றார். சுகயீனம் காரணமாக கட்சியின் இன்றைய மத்திய செயற்குழு கூட்டத்தில் தான் கலந்து கொள்ளவில்லை என அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எனினும் இன்று எடுத்த தீர்மானம் தொடர்பில் தமக்கு அறிவிக்கவில்லை எனவும் தம்முடன் அது தொடர்பில் கலந்துரையாடவில்லை எனவும் மாவை சேனாதிராசா குறிப்பிட்டார்.